Exam முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சுக்கா.
எப்படி எழுதுன எக்ஸாம்?
நல்லா எழுதுனேன்க்கா.
பாஸ் ஆயிடுவியா?
ம். கல்யாண அக்கா அங்க பாருங்க, என்னைக்கும் இல்லாம மலர் அக்கா இவ்ளோ சந்தோஷமா ஓடி வராங்க.
கல்யாணி, அப்பா, உலகம் என் கையில். ரிலையன்ஸ் கனவு மெய்ப்படும்.
சும்மா உளறாத, என்னென்னமா பேசுற?
ரோஜா டிவி பிரேம் நம்பர் இப்போ என் கையில. தோ அவரோட பர்சனல் நம்பர். எப்ப வேணாலும் பேசலாம், எது வேணாலும் பேசுவேன்.
உள்ள பால் அடுப்புல இருக்க, என்னாச்சுன்னு போய் பாரு. உள்ள அம்மா இருக்காங்க, மெதுவா பேசு. என்னமோ பிரேமே உன் கையில கிடைச்ச மாதிரி பேசுற.
நாளை என்பது யாருக்கு தெரியும்? நாளைக்கு நானும் பாப்புலர் ஆவேண்டி.
நினைப்பு தான் பொழப்புக்கு எடுத்துச்சான். எங்க பிரேம்க்கு போன் பண்ணு பாப்போம்.
அவ்வளவுதானே? இப்ப போடுறேன்டி. 96297362. ரிங்காது ரிங்காது.
ஹலோ, நான் பிரேம் பேசுறேன். நீங்க?
ஹலோ, நான் பரமத்தி வேலூர்ல இருந்து மலர்கொடி பேசுறேன்.
உங்களுக்கு எப்படி என்னோட பர்சனல் நம்பர் கிடைச்சது?
அது
ஹலோ ஹலோ மலர், ஹலோ
என்னடி டவுட்டா இருக்கா? தோ ஸ்பீக்கர்ல போடுறேன் கேளு.
ஹலோ, என்னங்க சிரிக்கிறீங்க?
நீங்க பரமத்தி வேலூர் ஜவுளி கடை விளம்பரத்துக்கு தானே வர போறீங்க?
ஆமா, எப்படி தெரியும்?
நீங்களே கண்டுபிடிங்க பாப்போம்.
நீங்க கியூட்டா, புத்திசாலித்தனமா, டைமிங்கோட பேசுறீங்க. நீங்க உண்மையிலேயே ரொம்ப அழகா, அறிவு கூர்மையாவும் இருப்பீங்க. Am I correct?
ஆமாமா, நான் ரொம்ப அழகா இருப்பேன். காக்கா மாதிரி கருப்பா, குண்டா, பீப்பா மாதிரி இருப்பேன்.
ஹேய் மலர், என்ன சொல்றீங்க? ஹேய், லைனை கட் பண்ணாதீங்க.
Bye Prem. எப்படி?
ஏ மலரு, நான் ஒன்னு சொன்னா கோச்சிக்க மாட்டியே. நீ எப்ப பார்த்தாலும் அறிவு திட்டிக்கிட்டே இருப்பியே. பாத்தியா, நான் அறிவோட பிரஸுக்கு வர வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு.
அவன் உன்னை சுத்தி சுத்தி வந்த நிலைமை மாறி போய் நீ அவனை தேடி வர வேண்டியதாயி போச்சு பாத்தியா?
கரெக்டா சொன்னடி ஸ்ரீ.
நாம என்னடி, மலரே வர வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு.
பேசாம வாங்கடி, நாம அவனை பார்க்க வரல, போஸ்டர் அடிக்க சொல்லி வந்திருக்கோம், புரிஞ்சுதா?
சரி சரி, நீ இப்படி சிடு சிடுன்னு மூஞ்சி வச்சிருந்தா அவன் போஸ்டர் அடிச்சு தரமாட்டான். கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு வா.
போதுமா? வா.
வா. என்ன அறிவு, கல்யாண சீசனா?
வா மலர்.
நிறைய ஆர்டர் எடுத்திருக்க போல.
என்ன திடீர்னு ரெண்டு பேரும் பிரஸ் தேடி வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
வாங்க உள்ள போய் பேசலாம்.
உன் பேர் என்ன பாப்பா?
வா கல்யாணி.
மனுஷ கோயிலா உன் வேலையை பாரியா.
வா மலர்,
அறிவும் சொல்லு இவனும் சொல்லு.
வாங்க உள்ள வாங்க. வாங்க வாங்க உட்காருங்க. உட்காரு. மாரி, அந்த பிரிண்டிங் போய் என்னாச்சுன்னு பாரு.
சரி அறிவு.
டேய் சரவணா, கடைக்கு போய் சூடா டீயும் வடையும் வாங்கிட்டு வா போ.
அறிவு நம்மள வெயிட்டா கவனிச்சிருவான் போல இருக்கு.
என்னடா லுக்கூரா போடா. சொல்லு மலர்.
முதல்ல தொடச்சுக்கங்க.
நல்லா தொடச்சுக்கங்க.
என்ன விஷயம் மலர்?
ஒண்ணும் இல்ல, மலருக்கு ஏதோ போஸ்டர் அடிச்சு தரணுமா?
வீட்ல ஏதாவது கல்யாண விசேஷமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நம்ம ரோஜா டிவி கேம்பியர் பிரேம் இருக்காருல்ல, அவர் வர வாரம் நம்ம ஊருக்கு வராரு. அவரை வரவேற்கிற மாதிரி போஸ்டர் அடிச்சு கொடுங்களேன்.
உனக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தமான கேக்குறீங்க?
சம்மந்தமெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்கெல்லாம் பிரேமோட ஃபேன்ஸ், அதான் போஸ்டர் அடிக்கலான்னு வந்தோம்.
நான் கூட பிரேமோட பெரிய ஃபேன், அதான் போஸ்டர் அடிக்க காசு எவ்வளோ ஆகும்னு.
கலர்னா 10,000 ரூபா ஆகும். பிளாக் அண்ட் ஒயிட்னா 4,000 ரூபாயில முடிச்சிடலாம். என்ன உங்களுக்குள்ள டிஸ்கஷன் நடக்குது?
ஒன்றும் இல்ல, எங்க 4 பேரோட பணத்தை சேர்த்தா கூட 2500 ரூபா தான் தீரும். அதான்
கலர்ல அடிச்சாதான் நல்லா இருக்கும். ஆனா பணம் தான் கம்மியா இருக்கு. நான் பேலன்ஸ் அப்புறமா கொடுத்துடுறேன். கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன மலர், ஹெல்ப் பண்ண பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்க. இன்னும் 2 நாள்ல கலர் போஸ்டர் அடிச்சு பி வேலூர் ஃபுல்லா ஓட்டிடுறேன். போதுமா உனக்கு? சந்தோஷமா?
அறிவு ரொம்ப நல்ல வண்டி.
இந்தங்க அறிவு, பணம். போஸ்டர் நல்லா அடிச்சிருங்க.
நல்லா அடிச்சு கொடுக்குறேன்.
அப்ப நாங்க வரோம், வா.
இரு மலர், பையன் சூடா டீ வடை வாங்க போயிருக்கான், சாப்பிட்டு போங்க.
இல்ல இல்ல, எல்லாத்தையும் நீங்களே சூடா சாப்பிடுங்க.
சரி
மலர்.
பிரேம், நீங்க வர 20ஆம் தேதி வர போறீங்க. அந்த நாள் என் வாழ்க்கையில மறக்க முடியாத நாளா அமைய போகுது. நம்ம யார் ஒருத்தங்களை மனசார அதிகமா நேசிக்கிறோமோ அவங்க என்னைக்காவது ஒரு நாள் நம்ம கண் முன்னாடி தோன்றுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது நடக்க போகுது. இந்த கெட்டப்ல இந்த ட்ரெஸ்ல தானே வர போறீங்க.
மச்சான் நல்லா தூக்கி ஓட்டுறா.
போதும்.
கோணல ஓட்டாத, நேரா ஓட்டுறா.
நேரா தாண்டா இருக்கு.
சீக்கிரமா ஓட்டுங்கடா. குப்பிச்சு பாளையம், ஓலைப்பாளையம், தவிட்டு பாளையம், எவ்வளவு இடத்துக்கு போகணும். பொறுமையா ஓட்டிட்டு இருக்கீங்க. நல்லா தூக்கி மேல ஓட்டு.
ஏண்டா மாப்பிள, ஊருக்குள்ள ஒரு கக்கூச கூட விட மாட்டீங்களாடா?
டேய் அறிவு, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத. இதெல்லாம் உனக்கு தேவையாடா?
டேய், எல்லாம் மலருக்கோசரம் செய்யறேன்டா. சரி சீக்கிரம் ஓட்டிடுவாங்க, போலாம்.
ஏ மலரு, நீ எப்படி முயற்சி பண்ணி பிரேம் இங்க வர வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண? நீ பெரிய ஆள் தாண்டி.
சரசாக்கா கேட்டா மட்டும் யாருக்கிட்டையும் சொல்லாம லோடு அமுச்சு விட்டுறீங்க. இருங்க இருங்க,
குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணிடாதடா.
நானும் ஷூட்டிங் போய் பிரேமுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன்.
அப்படின்னா உன் கனவுல நனவாக போகுதுன்னு சொல்ல போறேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, பொறுத்திருந்து பாரு நான் என்ன கொடுக்க போறேன்னு.
என்ன நீ எவ்வளவு நேரமா வெயிட் பண்ற? எங்க போன நீ?
என்ன இது வா போன்னு மரியாதை இல்லாம?
ஒரு நல்ல கனவுல உங்களை பார்த்தேன்னு சொல்ல வந்தேன் மேடம்.
இந்த மாதிரி எல்லாம் கனவு கண்டுட்டு இருந்தா கண்ணை நோண்டிடுவேன்.
கண்ணை நோண்டிட்டா கனவு பார்க்க முடியாதா? பாப்பேனே.
போய் பழைக்கிறதுக்கு வழியே பாரு.
இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க, வரேன்.
Good morning ma'am.
Good morning
ma'am. Paramathi வேலூர்ல ஒரு விளம்பரத்துல நடிக்க எனக்கு 2 lakhs check கொடுத்திருக்காங்க.
Wow,
என் கூட நடிக்க ஒரு பெரிய சினிமா ஹீரோயினை புக் பண்ணிருக்காங்க.
Congratulations.
Thanks ma'am. Jolly தான்.
ஜாலியா இருக்குன்னு வேலூர்ல சுத்திட்டு இருக்காங்க. ஷூட்டிங்ல நடிக்கிறதோட இரு, உன் சோக்காளித்தனத்தை அந்த ஹீரோயின் கிட்ட காமிக்கிற, சரியா?
நீங்க வேற மேம்.
சரி சரி வா, நம்ம டிஃபன் சாப்பிடலாம். ஓகே.
நீங்களும் உங்க அண்ணன் செல்லப்பாவும் எங்க ஜவுளி கடையில சேர்ந்த பிற்பாடு தான் எங்க கடை நல்லா முன்னேறி இருக்கு. அதனால தான் எங்களுடைய மதுரை பிரான்ச்சை அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கோம். இந்த விளம்பரத்துக்கு அப்புறம் எங்க கடை இன்னும் அமோகமா வரும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா நடக்குங்க ஐயா.
அது நிச்சயமா நடக்கும்.
இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மலர்கொடி தான்.
உங்க ஆசீர்வாதம் ஐயா. இதோ வந்துட்டாங்க ஐயா. வாங்க.
வாங்க சார்.
வணக்கம் பிரேம்.
வணக்கம் சார்.
வாங்க உள்ள போலாம்.
வணக்கம் சார்.
வாங்க.
எதுக்கு இந்த கூட?
மேடத்துக்கு சன்லைட் பட்டு முகம் கருத்துற.
வணக்கம் மேம். வணக்கம்.
வணக்கம்.
Please come.
Madam.
ए गुरु कहाँ है यार?
Madam, I am Prem. May I come in?
Coming.
வணக்கம் madam. Sorry for the disturbance. என் பேர் பிரேம், ரோஜா டிவி காம்பரர்.
ஓ
ஆட் ஃபிலிம்காக வந்திருக்கேன்.
ஓ, ஐ சி.
நாளைக்கு ஜவுளி கடை விளம்பரத்தில் உங்க காம்பினேஷனில் தான் ஆக்ட் பண்ண போறேன்.
இதுக்கு முன்னாடி உங்கள் லைவ் ப்ரோக்ராம் பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். You doing good job.
Thanks thanks madam, it's okay.
Please take your seat. ஆக்சுவலாக எனக்கு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணி தான் பழக்கம். இங்கே ஏர்போர்ட் இல்லாதனால காரில் வர வேண்டியதாக போச்சு.
நான் உங்க பெரிய ஃபேன் மேம். நீங்க எவ்வளோ படம் பண்ணியிருக்கீங்க, ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
ஏய், நீங்களும் சாப்பிடுவீங்கல்ல?
இல்ல இல்ல, வேண்டாம் மேடம், வேண்டாம் வேண்டாம்.
சாப்பிடுவீங்களா மாட்டீங்களா?
It's okay.
ஆ, அப்போ டேக் it.
உங்க சிரிப்பை பார்த்துட்டு எத்தனை பேர் மயங்கியிருக்காங்க, அதுல நானும் ஒருத்தன் மேடம்.
அப்படியா?
போதும் madam.
இந்தாங்க.
Thank you, thank you very much madam.
Cheers.
Cheers.
எனக்கு லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்காங்க.
தெரியும்.
ஆனா யார் யார் எங்க இருக்காங்கன்னு எனக்கே தெரியாது.
மேடம், உங்க அழகு என்ன, உங்க கலர் என்ன, உங்க கையை கொடுங்க மேடம், கொடுங்க.
எதுக்கு?
இது கையில மேடம், பட்டு மெத்த
ஏய்
மேடம். உங்க காலில் வேணா விடறேன் மேடம்.
ஏய், என்ன பண்ற? உட்டோ, क्या कर रहे तुम? என்ன செய்யற? நான் 10 வருஷமா இந்த ஃபீல்ட்ல இருக்கேன். குள்ளமான ஹீரோல இருந்து உயரமான ஹீரோ வரைக்கும் பார்த்துருக்கேன். ஏன் லேட்டஸ்ட் காமெடியிலேருந்து பல மொழி வில்லன் வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். நீ எல்லாம் எனக்கு ஜுஜுபிடா. ச்சே, இப்பவே வா. வளர்ற ஸ்டேஜ், முன்னுக்கு வரத பாரு.
சரி.
மற்றதெல்லாம் கண்டிப்பா உன்னை தேடி தானா வரும். நாளைக்கு ஷூட்டிங் இருக்கு, போய் ஆவறத பாருங்க.
ம்
ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க ப்ளீஸ்.
ம்
நாளைக்கு ஷூட்டிங் இருக்குல்ல? ம், ஜா ஜா, நாளைக்கு பார்க்கலாம்.
okay madam.
Night ஷூட்னாலே பாப்ரே pop.
Hi madam, sorry.
நேத்திக்கு நல்லா தூங்குனீங்களா?
நல்லா தூங்குனேன் மேடம். மேடம், இந்த கான்செப்ட்லாம் ஓகே தானே?
Concept no problem.
இவன் என்ன கான்செப்ட்டை பத்தி பேசுறான்?
ரெடியா?
ரெடி. இப்போ என்ன கான்செப்ட்னா, செல்வ கணபதி ஸ்டோர், நாமக்கல் மாவட்டத்திலே சிறந்த ஜவுளி ஸ்டோர் செல்வ கணபதி ஸ்டோர். அனைத்து விழாக்கால பண்டிகைகளுக்கும் துணி எடுக்க சிறந்த நிறுவனம் செல்வ கணபதி ஸ்டோர். நல்லா கேளுங்க மேடம், கிறிஸ்மஸா, பொங்கலா, தீபாவளி அனைத்து பண்டிகைகளுக்கும் வாங்க வேண்டிய ஒரே இடம் செல்வ கணபதி ஸ்டோர். மேடம், நீங்க தெரிஞ்ச முகம், நல்லா பண்ணுவீங்கன்னு தெரியும். பிரேம், கோஆபரேட் பண்ணுங்க.
ஓகே
ஓகே, நல்லா பண்ணுங்க. சரி, ஸ்டார்ட் கேமரா.
நாமக்கல் மாவட்டத்துல மிக சிறந்த ஜவுளி ஸ்டோர் செல்வ கணபதி ஜவுளி ஸ்டோர். தீபாவளியா, பொங்கலா, கிறிஸ்மஸா, நீங்க வாங்க வேண்டிய ஒரே ஸ்டோர் செல்வ கணபதி ஜவுளி ஸ்டோர்.
ரொம்ப thanks ma'am. இந்த விளம்பரத்துக்கு அப்புறம் எங்க கடை இன்னும் அமோகமா வருங்கிற நம்பிக்கை எனக்கு இப்பவே வந்துருச்சு. இனிமே எங்க கம்பெனிக்கு நீங்க தான் நிரந்தர மாடல்.
Thank you.
மச்சான், அழகா தான்டா இருக்கான் அவன்.
ஆமாண்டா. டேய், என்னை விட அழகாடாம.
ரொம்ப சந்தோஷம்மா. ஷூட்டிங் நல்லபடியா நடந்து முடிஞ்சிடுச்சு. அதுக்கு காரணமே நீ தான். ரொம்ப thanks மலர்.
ஐயோ, அதெல்லாம் பரவாயில்ல sir.
Hi Prem.
Hello sir.
ஆக்சுவலா நான் உங்களை சந்திக்கிறதுக்கு காரணமே மலர் தான்.
ஓ, வணக்கம்
பிரேம். உங்களோட பெஸ்ட் ஃபேன் மலர்.
அப்படியா?
பிரேம், நீங்க அவசியம் இந்த ஷூட்டிங் முடிஞ்ச உடனே எங்க வீட்டுக்கு வரணும்.
டெஃபினட்டா வரேன்.
சரி,
எங்க வீட்டுக்கு வரணும் பிரேம்.
கண்டிப்பா சார்.
நான் பார்க்க வந்ததே என் மலருக்காக தான்டா. அந்த சந்தோஷம் போதும் மச்சான் எனக்கு.
சரி மச்சான், வா போலாம்.
வா போலாம்.
வா.